ஸோ நேற்று ப்ரோக்ராம் எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? ஆ, ரொம்ப ரொம்ப முக்கியமான தருணங்கள். ஸோ அகெயின் நான் சொன்ன மாதிரி இது மாதிரி இன்னொரு செட் ஆஃப் ஆச்சாரியா இருக்காங்க. அவங்க வந்து நேற்று வர முடியல. நானும் ஸ்பெசிஃபிக்காக வந்து எல்லாரையும் ஒரே டைமில் இன்ட்ரடியூஸ் பண்ணால் நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து இதுக்கப்புறம் உபனிஷத் ஆரம்பிக்கும் போது வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அதுவும் வந்து ஒரு முக்கியமான ப்ரோக்ராமாக இருக்கும், அதுவும் இருக்கும். ஏன்னா இப்போவே சொல்லிடுறேன், அது வந்து பண்டிகை நாளில் வைக்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டு நாங்கள் விஜயதசமி அன்றைக்கி வைக்கலாம் அப்படின்னு நினச்சோம். விஜயதசமி அன்றைக்கி உபனிஷத் ஆரம்பித்தா அன்றைக்கி வச்சா எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் நம்ம வந்து ஒரு கிளாஸ் வந்து கண்டிப்பாக கேட்கணும். அதனால் அது மாத்திரம் ஏதாவது ஒரு டைம் பார்த்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு கிளாஸ் மட்டும் நம்ம வந்து கண்டிப்பாக விஜயதசமி அன்றைக்கி கிளாஸ் கேட்கணும். ஸோ உங்களுக்கு எல் என்ன என்ன டைம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாத டைமாக பார்த்து, உங்களோட பூஜையெல்லாம் இல்லாத டைமாக பார்த்து ஒரு டைம் நம்ம வந்து பார்த்து இங்கே வந்து முடிச்சுட்டு போயிடலாம். சாயந்தரம் வீட்டில் போய் பூஜை பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் விஜயதசமி அன்றைக்கி அந்த ப்ரோக்ராம் வைக்கல. இன்னொரு நாள் வந்து நம்ம கிராண்டாக அவங்களோட ப்ரோக்ராம் அன்றைக்கி ப்ரோக்ராம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களோட கொஸ்டின்ஸ்க்கு அவர் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் வர பர்சன் வந்து கொஸ்டின் ஆன்சரை ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணுவார், ராம்ஜின்னு சொல்லிட்டு கொஸ்டின் ஆன்சர்ஸ் நல்லா ஹேண்டில் பண்ணுவார். அப்புறம் லாவண்யாஜி வந்து இது மாதிரி ஒரு ஒன் ஹவர் செஷன் எடுக்க சொல்லியிருக்கேன் அவங்கள. நேற்று வந்து மூணு பேரும் இருந்ததுனால twenty twenty minutes fifteen fifteen minutes அப்படி தான் எடுக்க முடிஞ்சது. பட் அவங்கள வந்து ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஒன் ஹவர் செஷன் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களோட செஷன் இருக்கும், அவரோட செஷன் இருக்கும். அதோட நம்ம வந்து அன்றைக்கி ப்ரோக்ராம் முடிச்சிடுவோம். இது விஜயதசமி அன்னைக்கு கிடையாது, இன்னொரு நாளில் இருக்கும், சரியா? ஏன்னா நீங்கள் சொன்னது நான் விஜயதசமி நினச்சிட்டேன் ஜி அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம், அதுக்காக அது ஒன்று. ஸோ அப்புறம் வந்து இப்போ வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கீதை குரு நட்பண்புகள் எழுதியிருக்கோம். இங்கே என்னெல்லாம் நற்பண்புகள் ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக பார்த்தோமோ அந்த நற்பண்புகள் எல்லாம் இதில் எழுதி அது வந்து லாஸ்ட் சிக்ஸ்டீன்த் சாப்டரோட கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாலு திருஷ்டியில் பார்த்தோம். மனுஷ்ய திருஷ்டி, கர்த்தா திருஷ்டி, போக்தா திருஷ்டி, முமுக்ஷு திருஷ்டி அப்படின்னு நாலு திருஷ்டியில் பார்த்தோம். அதில் என்னெல்லாம் நட்பண்புகள் வரும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ இதெல்லாம் வந்து எழுதி ஒட்டியிருக்கு. அப்புறமா ஃபோட்டோ எடுத்து எஸ்வி அவங்க வந்து நேற்று செஞ்சு அமிச்சாங்க. ஸோ அது ஒன்று. ஸோ நம்ம வந்து அதை ஒரு தடவை பார்த்துடலாம். ஸோ இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ரிவைஸ் பண்ணணும். நம்ம வந்து வெறும் இதுக்கு இது இருக்கிறது மட்டும் இம்பார்ட்டன்ட் கிடையாது, கிளாஸ் கேட்குறது மட்டும் எனக்கு இம்பார்ட்டன்ட். வாங்கம்மா உட்காருங்க, வாங்க இந்த புக்கு வாங்கிக்கோங்க வாங்க.
ஆ ஸோ நமக்கு வந்து வெறும் படிக்கிறதுனா வெறும் கிளாஸ் அட்டன் பண்ணுறது மட்டும் இம்பார்ட்டன்ட் கிடையாது, ரிவைஸ் பண்ணணும். அதுவும் இந்த தத்துவபோதத்தை வந்து ரிவைஸ் பண்ணணும், நிறைய ரிவைஸ் பண்ணணும், விதவிதமாக ரிவைஸ் பண்ணணும். இந்த ஒரு டெக்ஸ்ட்டை மட்டும் லைஃப்பில் மறக்கவே கூடாது. மற்ற டெக்ஸ்டெல்லாம் எனக்கு ரெஃபரன்ஸில் எங்கேயோ மறந்துடுச்சு ஜி அப்படின்னா பரவாயில்ல, தத்துவபோதத்தோட டெக்ஸ்ட்டை மாத்திரம் மறக்கவே கூடாது. அப்புறம் வந்து எங்கள் குருநாதர் வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு சேலஞ்சு கொடுத்தாரு. அந்த சேலஞ்சை நானும் இங்கே வந்து கொடுக்குறேன் எல்லாருக்கும். என்னென்னா, தத்துவபோதத்தோட இந்த ஃபுல் டெக்ஸ்ட் இருக்குல்ல, இந்த டெக்ஸ்ட்டை வந்து மனப்பாடமாக யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு கிராம் கோல்டு காயின். நான் சத்யாஜி கிட்ட கூட கேட்கல, நான் பாட்டுக்கு சொல்லிட்டேன். ஏன்னா அவ்வளோ இம்பார்ட்டண்ட் இது. மனப்பாடமாக நான் வந்து இந்த தத்துவபோதத்தோட ஃபுல் டெக்ஸ்ட்டையும் நான் வந்து இப்போ வந்து சாதன சதுஷ்டியம் கிம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஆன்சர் சொல்லணும். அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் நான் வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து திரும்பி பார்த்துட்டேன், நீ யாரை பார்த்துட்டு எனக்கு தெரியும், ஏசி போட்டிருக்கான்னு பார்த்தியா, நாங்கள் நீ சகுந்தலாஜியை பார்த்தேன்னு நினச்சேன். ஏன்னா அவங்களுக்கு சான்ஸ்கிரிட்டுங்கிறதுனால ஈஸியாக வந்து வந்துடும். பட் அவங்களும் இந்த காம்படிஷனில் இருக்காங்க, சரியா? சான்ஸ்கிரிட் தெரிஞ்ச காரணத்தினால அவங்கள வந்து நம்ம ஒதுக்க முடியாது. ஸோ அவங்களும் இந்த காம்படிஷனில் இருக்காங்க. நம்ம வந்து இது என்ன சொல்ல வரோம்னா, ஒரு நாள் வந்து ஃபுல்லாத்தையும் படிக்க போகிறோம். படித்து நீங்கள் இதில் வந்து தமிழ்லையும் இருக்குது, இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் இருக்குது. ஸோ தமிழ்லையும் வந்து நம்ம ஆமாம் படித்து ஒரு தடவை பாராயணம் மாதிரி பண்ணலாம். ஏன்னா சுவாமிஜி வந்து சொல்லிகிட்டே இருப்பார், பரமார்த்தானந்த சுவாமிஜி வந்து வேறு எந்த டெக்ஸ்ட்டை நீ வந்து மறந்தாலும் இந்த டெக்ஸ்ட்டை வந்து மறக்கக்கூடாது, அவ்வளோ வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்னா. அதனால் தத்துவபோதத்தை எங்கள் குருநாதர் வந்து எப்படி எங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஒரு சேலஞ்ச் கொடுத்தாரோ அந்த மாதிரி இங்கேயும் வந்து பேஜ் நம்பர் அறுபத்தி ரெண்டு எவ்வளோ அழகாக வந்து பிரித்து பிரித்து எவ்வளோ அழகாக அந்த புக்கை வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதனால தான் நேற்று அவங்கள வந்து ஆனர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து வர வச்சது. ஸ்டூடெண்ட்ஸ்க்காக யோசித்து யோசித்து பண்ணுவாங்க. இந்த ஆச்சாரியா குரூப் எப்படி அப்படின்னு சொன்னால், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து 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 பண்ணக்கூடிய ஆச்சாரியாஸ் என்னோட சக ஆச்சாரியாஸ். ஏன்னா எங்கள் குருநாதர் அப்படி தான் இருந்தார், குருஜி வந்து அப்படி தான் இருந்தார். ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்வார். அதனால் அது மாதிரி நம்மளும் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுனால இது மாதிரி புக்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ வந்து டேரெக்டாக டெக்ஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வரணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணேன், எல்லோரும் வந்துட்டாங்க.
இப்போ வந்து தத்துவபோதத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சதாசிவ சமாரம்பம் அதை சொல்லி ஆரம்பிப்போம். பேஜ் நம்பர் அறுபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. சதாசிவ சமாரம்பம் சொல்லிட்டு சகனாபவத்து அதை வந்து சொல்லுவோம். அதை சொல்லிட்டு அறுபத்தி ரெண்டாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய வாசுதேவேந்திர யோகீந்திரம் நத்வா ஞான பிரதம் குரும் முமுக்ஷூணாம் ஹிதார்த்தாய தத்துவபோதோ விதீயதே அப்படின்னு சொல்லி அதை வந்து சேர்ந்தே படிக்கலாம். படிக்க படிக்க வந்துடும். சரியா? ஃபஸ்ட்டு ஒன் ஆர் டூ கிளாஸஸ்க்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் படிக்க.